அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் காணொலியில் பார்க்க போகிறது யதார்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய சு.தமிழ்ச்செல்வி எழுதின சிறுகதை. இந்த கதையினுடைய தலைப்பிலேயே வந்து யதார்த்தம் அப்படின்றதுல தெரிஞ்சிருக்கும். ரொம்ப யதார்த்தமாக சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சாதாரணமான வாழ்வியலை ரொம்ப அழகாக தமிழ்ச்செல்வி இந்த சிறுகதையில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த யதார்த்தம் சிறுகதையை சு.தமிழ்ச்செல்வி எழுதியிருக்கிறது ஒரு கிராமிய சூழலை நம்ம மனசில் அப்படியே படம் பிடிச்சு காட்டுறது மாதிரி இருக்கும். இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணம்மா, மாரியப்பன், அப்புறம் அவங்களோட மாரியப்பனோட அம்மா, அவங்களோட குழந்தை. இந்த நாலு கேரக்டர் தான் முக்கியமான கேரக்டராக வராங்க. ஸோ முதல்ல வந்து கதையை ஆரம்பிக்கும் பொழுதே அந்த கிராமிய சூழலோடு தான் ஆரம்பிக்குது. மாரியப்பனும் கண்ணம்மாவும் வந்து ஒரு இல்லற வாழ்க்கையில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு ரெண்டரை வயசு மூணு வயசு குழந்தையா இருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ரொம்ப கடும் ஜுரமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே எப்படி இருக்காங்க அப்படின்னா ஒரு அன்றாட வாழ்வியலில் சாதாரணமாக வேலைக்கு போய் சம்பாரித்து அதில் வரக்கூடியதான் அவங்க வந்து வாழ்க்கையில் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த வாழ்க்கைக்கு தேவையான பணம் அவங்க வேலைக்கு போனால் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும். அதுவும் எப்படிப்பட்ட வேலை அப்படின்னா நாற்று நட போகிறது, வயல் வேலை, அங்கே இருக்கக்கூடிய தோட்ட தோட்ட வேலை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய வேலைகளை தான் மாரியப்பனும் செய்கிறாங்க, அதே போல் கண்ணம்மாவும் செய்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இந்த சமயத்தில் எப்படி வேலையை விடுறது அப்படின்னு. ஏன்னா அந்த ஊரில் வேலை கிடைக்கிறதே வந்து குதிரை கொம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் நம்ம வேலைக்கு போகலை அப்படின்னாலும் அடுத்த நாள் என்ன செய்ய முடியாதுன்னா அந்த வேலையில் போய் சேர்ந்துக்க முடியாது. அந்த வேலைக்கு இன்னொரு ஆள் போயிடுவாங்க. அதனால வேலையை விட முடியாது. குழந்தைக்கும் கடும் ஜுரமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கேட்குறா, குழந்தைக்கு ரொம்ப ஜுரமாக இருக்குது, என்ன பண்ணலாம், என்ன செய்யறது, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணுன்னா அவங்க கையில் காசு இல்லை, அரசாங்க மருத்துவமனைக்கு தான் கூட்டிகிட்டு போய் ஆகணும். இதே வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த நேரம் போனாலும் டாக்டர்ஸ் பார்ப்பாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போகணும். அங்கே போகணுன்னாலும் நம்ம டயத்துக்கு போய் பார்க்க முடியாது. அதே போல் நம்ம கையிலேயே காசு இல்லை, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போது மாரியப்பன் வந்து சொல்கிறான், நீ அப்போ வேலைக்கு போகலைன்னு சொல்கிறியா, ஹாஸ்பிட்டல் போகிறதா யார் வந்து வேலைக்கு போகிறது, நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போனோம்னா தான் அடகு வச்சிருக்கக்கூடிய மூக்குத்தி என்ன செய்ய முடியும், திருப்ப முடியும், அதனால ரெண்டு பேரும் வேலைக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி மாரியப்பன் சொல்லுவான். உடனே இந்த கண்ணம்மா கேட்பா, இப்போ குழந்தைய என்ன செய்யறது, குழந்தைக்கு ரொம்ப ஜுரமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது முக்கூட்டு கடையில் இருக்கிற டீ கடையில் ஒரு டீயும் பன்னும் வாங்கி கொடு, பிறவு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். இவங்களும் அதே மாதிரி ரெண்டு பேரும் டீயும் பன்னும் அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் அந்த வயல் வேலை செய்யறதுக்காக போயிடுவாங்க.
கண்ணம்மா குழந்தையோட நினைப்பாகவே இருப்பாள், வேலை செஞ்சுட்டே இருப்பாள். நாள் முழுக்க அந்த வேலையெல்லாம் முடிஞ்சது பின்னாடியும் அந்த வயலில் அங்கங்கே கிடைக்கக்கூடிய சேற்று நண்டெல்லாம் பிடிச்சி ஒன்று ஒன்றா எடுத்து தன்னுடைய குழந்தை உடம்பு முடியாமல் இருக்குது, சாயங்காலம் சீக்கிரமாக வீட்டுக்கு போய் அந்த குழந்தைக்கு அந்த நண்டை நச்சு போட்டு ரசம் வைக்கணும்னு சொல்லி நைலக்ஸ் புடவையில் அங்கங்கே ஓடிட்டு இருக்கக்கூடிய நண்டெல்லாம் பிடிச்சி என்ன செய்வான்னா போட்டு வச்சுப்பா. எப்படியாவது குழந்தைக்கு சரியாயிடணும் அப்படின்ற நினப்பில். ஆனால் அவளுக்கும் மனம் எப்படி இருக்கும்னா, இப்படிப்பட்ட குழந்தைய விட்டுட்டு வந்துட்டோமேன்ற நினப்பு இருக்கும். ஆனால் வேலைக்கு வந்தால் மட்டும்தான் அந்த வேலையினுடைய நீட்சியும் அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பொருளாதாரமும் அவங்க அதை நம்பி தான் இருக்குது. அதனால அவள் வந்து அந்த வயலில் கிடைக்கக்கூடிய நண்டெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு போட்டு வச்சுருப்பா. அந்த நண்டெல்லாம் தன்னுடைய காலில் அப்படியே நெண்டிகிட்டே இருக்கும். அப்போ சும்மா இருக்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி அந்த நண்டோட காலெல்லாம் உடச்சி போட்டுட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்து பார்ப்பா. குழந்தை ரொம்ப மூச்சு பேச்சே இல்லாமல் ஒரு மாதிரி விரக்தியாக என்ன செய்யறதுனே தெரியாத மாதிரி அந்த நிலையில் வந்து கிடக்கும். அப்படிப்பட்ட குழந்தை என்ன பண்ணுவான்னா பார்த்துட்டு ஐயோ தாங்க முடியாத ஜுரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அள்ளி போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவாங்க. அவங்கள்ட்ட வசதி இல்லை, அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போகிறாங்க. அவங்க அவங்கள்ட்ட பார்க்குறதுக்கு அந்த நேரத்தில் டாக்டர்ஸும் இல்லை, நர்சஸ் தான் இருக்காங்க. ஆனால் அவங்களும் அந்த நேரத்தில் அவங்களுக்கு சரியாக ரெஸ்பான்சிபிள் சொல்லலை. இப்போ என்ன பண்ணுறாங்க, மாரியப்பனும் கண்ணம்மாவும் ரெண்டு பேருமே அங்கே ஹாஸ்பிட்டலில் குழந்தையோடு இருக்காங்க. டாக்டர்ஸ் யாருமே வரவே இல்லை. நர்ஸும் வந்து ரொம்ப சாதாரணமாக பதில் சொல்கிறாங்க, வெயிட் பண்ணுங்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப நேரம் கழித்து வராங்க. வந்து அந்த பையனுக்கு வந்து அந்த குழந்தைக்கு எல்லா ட்ரிப்ஸ் மருந்து இது மாதிரிலாம் கொடுத்து அவனை வந்து படுக்க வச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டு வந்த களைப்பில் அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. குழந்தையும் தூங்குது அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப வந்து காலையில் அந்த ஒரு மாதிரி எந்திரிச்சு பார்க்கும்போது குழந்தை வந்து இறந்து போயிடுது. அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஓன்னு அழறா கண்ணம்மா, என்ன செய்யறதுனே தெரியலை. மாரியப்பன் கையிலையும் எந்த காசும் கிடையாது. குழந்தைய வீட்டுக்கு இப்போ எடுத்துகிட்டு போகணும். உள்ளர ரொம்ப அழுகிறா, ஆரவாரம் பண்ணுறா. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே ஆறுதலுக்கு மேலே என்ன சொல்ல முடியும், அதனால் அவளை வெளியில் தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்து மரத்தடியிலே அழுதுகிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் மாரியப்பனுடைய அம்மா வராங்க. என்ன எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் சாதம் வடித்து புளிக்காய்ச்சலும் குழந்தைக்கு நம்ம வந்து இட்லி வாங்கிக்கலான்ற கணக்கில் அவங்க எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அவங்க கையில் வெறும் பதினஞ்சு ரூபா தான் இருக்கும். அந்த பதினஞ்சு ரூபாயை வச்சு எப்படி போகிறதுன்னு தெரியாது. அப்போது வந்து ஒரு யோசனை இவங்க ரெண்டு பேருக்குமே, என்ன செய்யறதுன்னு தெரியாதப்ப நம்ம பஸ்ஸுலேயே குழந்தைய அழைச்சிட்டு போயிடலாம். ஏன்னா டாக்ஸினாலும் ஆட்டோனாலும் நூற்றம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா வேணும். யாருக்கிட்டையும் கையில் காசு இல்லை. அதனால் பஸ்ஸுலேயே வந்து நம்ம போயிடலாம், நீ அமைதியாக இருந்தீங்கன்னா போதும், ஆரவாரம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம பஸ்லேயே கூட்டிகிட்டு போயிடலாம். ஏன்னா இறந்த குழந்தைய நம்ம தூக்கிட்டு போனோம் அப்படின்னா யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. பஸ்ஸில் போனதும் என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேரும் அதாவது கண்ணம்மாவை வந்து மாரியப்பனோட அம்மா பக்கமும் இந்த குழந்தைய மாரியப்பனும் தோளில் போட்டுக்குவாங்க. போட்டுட்டு அவங்க ஒரு பக்கம் தள்ளி உட்காந்துருப்பாங்க, இவங்க ஒரு பக்கம் உட்காந்துருப்பாங்க. பஸ்ஸு பிரேக் அடிக்கும் போது இவ அமைதியாகவே இருப்பாள். பிரேக் அடிக்கும்போது குழந்தையினுடைய ஞாபகம் வந்து, ஐயோ என் குழந்தை போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுவா. அப்போ அழுத உடனே எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும் அந்த குழந்தை இறந்து போயிடுச்சுன்னு. ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, குழந்தைக்கும் சேர்த்து மூன்றரை டிக்கெட் எடுத்திருப்பாங்க. அப்படின்றப்போ எல்லாரும் வந்து அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்குன்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க போட்ட சத்தத்தில் அந்த குழந்தை இறந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ மாரியப்பன் தன்னுடைய இயலாமையால் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ரொம்ப கோவப்படுறான் கண்ணப்பா கண்ணம்மா மேலே. கண்ணம்மாவுக்கு தலையில் அடிபட்டு அந்த பஸ்ஸோட கம்பி குத்தி ரத்தம் வந்துட்டுருக்கும். இவங்க கையில் காசு இல்லை, வேறு என்ன செய்யறது? கண்டக்டர், பஸ்ஸு டிரைவர் எல்லாருமே கொஞ்ச நேரம் வரைக்கும் ஆறுதல் படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறக்கி விட்டுற போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறதுன்னு காசுக்கு திண்டாடுறப்போ அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் காசு சேர்த்து கொடுக்குறாங்க. அதை வச்சு இவங்க குழந்தைய எடுத்துகிட்டு வந்து அடக்கம் பண்ணுறாங்க. ரெண்டு மூணு நாள் ஆகுது. அந்த இடத்துல குழந்தையோட நினைவாக அவங்க வீட்டில் வந்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. அந்த விளக்குக்கு பக்கத்துலேயே அந்த குழந்தையோட நினைவாக அதோடைய துணிமணி, விளையாட்டு சாமான் எல்லாம் கிடக்குது. அந்த ஊரில் எப்பவும் போல் வயலுக்கு வேலைக்கு பெண்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க. இப்போ மருமகளை பார்த்து அந்த வயசான பாட்டி வந்து கேட்குறாங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி அழுதுகிட்டே இருக்கிறது, மனசை தேத்தி தான் ஆகணும், பெத்தாலும் நாம தான் பெக்கணும், அதே போல் அழுதாலும் நமக்கு யாரும் எதுவும் செய்ய போகிறதில்ல அப்படின்னு அவங்க வந்து சொலவடையெல்லாம் சொல்லிட்டு, என்ன இருந்தாலும் நமக்குரிய வாழ்க்கையை நம்ம தான் பார்க்கணும், எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, நீயும் போனீன்னா தான் நமக்கு இருக்கக்கூடிய கடனை அடைக்க முடியும், அதனால் நீ அங்கே வேலைக்கு போனீனாலும் உனக்கு கலகலப்பாக இருக்கும், நீ எல்லாரோடையும் சேர்ந்து அப்படியே வந்து வாழ்க்கைக்கு மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொன்ன உடனே இவளும் கண்ணம்மாவும் அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு, குழந்தை நமக்கு திருப்பி வரப்போகிறது இல்லை, அதே சமயம் வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு நம்ம போயாகணும், இந்த வாழ்க்கையில் நாம் வேலைக்கு போனால் மட்டும்தான் இன்னும் இருக்கக்கூடியவங்களையும் மற்றவங்களையும் பார்க்க முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த பெண்களோட அவள் வந்து நடந்து போகிறா. இந்த யதார்த்த சூழலை தமிழ்ச்செல்வி தன்னுடைய சிறுகதைகளில் ரொம்ப அழகான வார்த்தைகளில் அழகான வாக்கியங்களில் பயன்படுத்தியிருப்பாங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். அடுத்த காணொலியில் இன்னொரு சிறுகதையை பார்க்கலாம். நன்றி.